வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஆஃப் ஹெச்பி motor ஒன்று எரிஞ்சு போயிட்டு இப்போ வந்து ஒன் ஹெச்பி motor மாற்ற வந்திருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். நிறைய பேர் fitting பண்ணுற வீடியோ போடுங்க, ஏன் இப்போ வீடியோ ஃபிட் பண்ணதை எடுத்து போடுறீங்கன்னு கேட்குறீங்க. எனக்கு கேமரா பிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் ஒர்க் பார்க்க தான் டைம் கரெக்டாக இருக்குது. எனக்கு நெத்தியில் தலையில் மாட்டுற மாரி ஹெட்டு கேமரா ஏதாச்சும் இருந்தால் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப்புக்கு லிங்க் அனுப்புங்க, நான் கூட பார்த்துட்டு கம்மியான பரிசு இருந்தால் வாங்கிக்கிறேன். ஏன்னா நம்ம கேமரா சர்ச் பண்ணி பார்த்தா நம்ம பட்ஜெட்டில் எதுவுமே இல்லை, த ஹெட் தலையில் மாட்டி கே கேமரா எடுக்கிற மாரி. இப்போ ஆஃப் ஹெச்பி motor ஸ்டாண்டு அடித்து ஏற்கனவே நம்ம ஒர்க் பார்த்த வீடியோ தான், வீடு தான் இது. ஆஃப் ஹெச்பி motor எரிஞ்சு போட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துடுறோம். அந்த டெலிவரி இன்புட்டு அவுட்புட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இது ஃபுல்லாக motor தண்ணி இல்லாமல் சம்பு தொட்டியில் தண்ணி இல்லாமல் போட்டுட்டாங்க, அதனால் எரிஞ்சிட்டு ஃபுல்லாக. இப்போ வந்து ஒன் ஹெச்பி motor வாங்கிட்டு வந்திருக்காங்க. சம்பு தொட்டிலேருந்து pump பண்ணுறதுனால ஒன் ஹெச்பி ஷார்ப்பு கம்பெனியை வாங்கிட்டு வந்திருக்காங்க. இது மூவாயிரத்து ஐநூறு, நான் ஒரு மூவாயிரத்தி எட்நூறுரூவா ரேஞ்சு போல் வரும். ஷார்ப்பு கம்பெனி இந்த சைடு கோயம்புத்தூர் motor தான் இது. லட்சுமி ஷார்ப்பு எல்லாமே ஒரே கம்பெனி தான். அந்த சைடு நேம் மட்டும் தான் மாறி இருக்கும், ஆனால் ஒரே மாடல் தான் இருக்கும் ஃபுல்லாகவே. இது one H P motor, warranty card எல்லாமே தனியாக கொடுத்துருக்காங்க. இது தனியாக கஸ்டமர் தான் வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது போருக்கு தான் அதிகமாக ரெக்கமெண்ட் பண்ணுவோம். சம்பு தொட்டிலேருந்து pump பண்ணுறதுனா ஓகே, நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அதுக்கு ஃபுல்லாக. இப்போ வந்து இந்த போல்ட்டெல்லாம் அதுக்கு ஒரு நாலு போல்ட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம் ஃபுல்லாக. இதில் வந்து ஹெச்பி எல்லாமே டீட்டெயிலாக எல்லாமே போட்டிருக்கோம். இதில் வந்து ஃபுல்லாக டீட்டெயிலாக ஃபுல்லாக போட்டிருக்கோம். நம்ம fan எல்லாமே பிடிச்சிருக்கா நல்லா ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்துப்போம். அதில் ஃபுல்லாக நம்ம செக் பண்ணிக்க வேண்டியதான். மேலே ஒரு இதுமாரி த்ரெட்டு கொடுத்துருப்பாங்க. த்ரெட்டு கொடுத்துட்டு உள்ளார ஒரு லெதர் கொடுத்துருப்பாங்க, அதை மறக்காமல் எடுத்துருங்க. ஒரு கஸ்டமர் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுறாங்க, அந்த லெதரை எடுக்கணுமா எடுக்க வேணாமான்னு, எப்படி தண்ணி வந்து டெலிவரி ஆகும் உங்களுக்கு. இதேமாரி ஸ்ப்ரிங்கே நம்ம இங்கே ரிமூவ் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது. இதில் செல்ஃப் ஸ்ப்ரிங் ஒன்று இருக்கும். இது வந்து ஃபுட்பால் மாரி தான் ஒர்க் ஆகும். இது எடுக்கணுன்னு அவசியமே கிடையாது உங்களுக்கு. அது கழட்டே தேவையில்ல. நம்ம கழட்டி டைட்டு வைக்கணும் எதுவுமே அவசியம் கிடையாது நம்மளுக்கு. இந்த மோட்டரை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. ஒயரிங் கனெக்ஷனை ஏற்கனவே கழட்டி வச்சுருக்காங்க, கழட்டி கட் பண்ணி வச்சுருக்காங்க, ட்ரிப்பாக இருக்கு போல். இந்த motor one H P motor set பண்ணுவோம், அதில் நேராக கனெக்ட் பண்ணிக்கலாம். இது மட்டும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக வருது, motor கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்குது. ஆனால் இன்புட் அவுட்புட்டு கரெக்டான ஒரே பொசிஷன் தான் இருக்குது. அதனால தான் இந்த டிஃப்ரெண்ட் வருது. இதில் முக்கியமாக கவ கவனிக்க வேண்டியது, motor மாற்றிங்கன்னா இதை கவனிங்க மறக்காமல். இந்த லெதரும் மறக்காமல் எடுத்துருங்க. சும்மா சாதாரணமாக இதுமாரி பிச்சாலே போதும். சும்மா கழட்டிட்டுனா ரவுண்டாக வெட்டினா அவசியம் கிடையாது. ஒரு அளவுக்கு ஒரு விரல் போகிற அளவுக்கு ஹோல்ஸ் விட்டால் கூட போதும். இது செல்ஃப் ரிங் வேலை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து கீழே வந்து இதேமாரி கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதான். இது ஃபுல்லாக எம்டியை போட்டுட்டு அதுக்கேற்ற மாரி கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த கனெக்ஷன் பண்ணுறப்ப மட்டும் டாப்பில் மட்டும் கனெக்ட் பண்ணுறப்ப மட்டும் இந்த கீழே மட்டும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. போல்ட் நட்டு போட்டு முறுக்கியாச்சு.
இல்லை ஜாயிண்ட் கப்ளிங் போட்டு ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு. இன்புட்டை முறுக்கியாச்சு. இதில் வந்து எல்போவுக்காக ஷார்ட்டாக நம்ம முறுக்கியிருக்கோம். இதில் வந்து கனெக்ட் பண்ணுறப்ப மட்டும் நம்ம motor டெலிவரி ஆகுது பாருங்கள், அந்த இடத்துல மட்டும் பைப்பு ஹீட் ஆகி உங்களுக்கு வந்து பைப்பு கொஞ்சம் உப்பிட்டு போயிடும். அதோ இதுமாரி உப்பிட்டு போயிடும். அப்போ என்ன செய்கிறேன், இதுக்காக தான் அறக்காமல் வச்சுருந்தோம் ஃபுல்லாக. இந்த நம்ம ஃபிட்டிங்கே ஏறாது அதில். ஏன்னா ஜிஏயில் போட்டோம்லாம் ஜிஏ கொஞ்ச நாள் துரு பிடிச்சிரும். ஆனால் பிவிசி மெட்டீரியல்லாம் அடிக்கடி மாற்றிக்கணும். நம்ம இதுக்கிட்ட கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கிட்ட கட் பண்ணோன்னே என்ன ஆகுனா பைப்பு கொஞ்சம் உப்பிட்டு போயிடும். ஃபுல்லாகவே உள்ளார நம்ம அறுத்துட்டு உங்களுக்கு fitting போட்டு காட்டுறேன். ஒரு அந்த முனையில் டெலிவரி ஆகிறதுலேருந்து மோட்டரோட ஹீட்டு வந்து அந்த பைப்பு கொஞ்சம் உப்பெல்லாம் தெரியும். நம்ம உப்பு இருக்கிறதுனால ஜாயிண்ட் கப்ளிங்கும் போட அன்சைஸாக தெரியும் உங்களுக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் எல்போ ஏறவே இல்லை பாருங்கள், சுத்தமாக ஏறவே ஏறாது. எவ்வளோ ஏற்றாலும் ஏறாது. சில பேர் fitting அதுக்காக வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதேமாரி fitting வாங்கிட்டு இந்த சைடில் ஆப்போசிட்டு கரெக்டாக ஏறிடும் உங்களுக்கு. மோட்டர்லேருந்து ஒரு ஒரு அடிக்கு ஹீட்ரு, அந்த மோட்டரோட ஹீட்ரு போகிறதுனால பிவிசி பைப்பு மெல்ட் ஆகும், கொஞ்சம் உப்பிட்டு போகும் அந்த டெலிவரி மட்டும். அதனால் அதுக்கு சேர்த்து fitting வாங்கிக்கிங்க. சில பேர் அதிலே ஜாயிண்ட் கப்ளிங் போட்டு கனெக்ட் பண்ணிலாம் வந்துடும். இப்போ மேலே உள்ள டெலிவரி பண்ணியாச்சு. ஏர் ஊற்றுறதுக்கு மேலேயே வச்சுருந்தோம் தண்ணி, அதில் ஊற்றி வாட்டர் லைன் அடித்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஆனால் வீடியோக்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து யூடியூப் சேனலில் ungal paul YouTube channel இருக்குது, யூடியூப் இன்ஸ்டாகிராம் இருக்குது, அது ஃபேஸ்புக் இருக்குது. அது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கிங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.